பொதுவா இறைவனுக்கு ஒருத்தன் வணக்கம் செய்யலாம் இறைவன் அப்படி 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 சொல்ல மாட்டான் இறைவன் வந்து நம்ம மீது சிரமத்தை தரமாட்டான் தராட்டா கூட நம்மளா செஞ்சா என்ன அப்படி இறைவன் கருணையினால நம்மகிட்ட வேணாங்கிறான் தாய் வந்து அன்புனால வேணாங்கிறா புள்ள என்ன செய்யணும் நம்ம தாய் உசுரோட பிழைக்கணுங்கிறதுக்காக நான் என்ன நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என் தாயை நல்லபடியாக வைப்பேன்னு போய் அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் தாய் வந்து அவநிலையிலிருந்து என்ன சொல்றான்னா நான் நோயாளியா வேண்டால் இருந்துட்டு போறோமா நீ கஷ்டப்படாதே அப்படின்னு பிள்ளைகிட்ட சொல்ற ஆனா புள்ள என்ன செய்வா தாய் நம்ம மீது அதை சுமத்தாவிட்டாலும் பிள்ளைக்கு அந்த கடமை இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு சொல்லி அவன் கூடுதலா தான் என்ன செய்யறான் தாய்க்கு அவன் கஷ்டப்படுறான் சரியான அன்புள்ளவனா இருந்தா தாய் மீது சரியான பாசம் வச்சவனா இருந்தா தாய் வேணான்னு சொன்னாலும் சிரமத்தை தலையில தூக்கி போட்டுக்கிறான் அப்படி நினைத்து கொண்டு செய்யலாமா சரி இறைவன் நம்ம கடமைகளை ஆக்கல லேசத்தான் ஆக்கி இருக்கிறான் அவன் லேசாக்குனாலும் நம்ம கொஞ்சம் கூடுதலா செய்வோம் அவனை இன்னும் அவனை மகிழ்ச்சி அடைய செய்வோம் அவனை சந்தோஷப்படுத்த செய்வோம் அவன அவன் செய்த அருட்கொடைகளுக்கு முழு அளவுக்கு நம்ம நன்றியை செலுத்துவோம் அப்படின்னு நினைத்து கொண்டு நாம இழுத்து போட்டுக்கிட்டு செய்யலாமா சொன்னா இதுதான் நிறைய பேர் இப்படி செய்யறது காரணமே நிறைய பேரு எந்த அந்த அந்த மத மார்க்கத்துல சொல்லப்பட்டுலாம் இருக்காது இவனா என்ன நினைக்கிறான் நமக்கு கடவுளை எவ்வளவு தந்திருக்கிறாரு நம்ம செய்ய ரொம்ப கம்மியா இருக்கிறது கடவுளுக்காக கொஞ்சம் கூட செய்வோம் கடவுளுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியா செய்வோம் அப்படின்னு நினைத்து கொண்டு தான் கொண்டுதான் என்ன செய்யறான் இறைவனுக்கு செய்யறது வந்து பத்தாது ஒரு அதாவது தகுந்த கொடுக்கணும்ல சோறு கொடுக்கறதா இருந்தா ரெண்டு வயசு பிள்ளைக்கு கொடுக்குற அதே சோரை இருபத்தஞ்சு வயசு பெண் கொடுத்தா போதுமா ரெண்டு வயசு பிள்ளைக்கு என்ன வீட்டுல கொடுப்போமோ இந்த அவனுக்கு அதை தான் கொடுத்துருக்குறேன் உனக்கு இதான்னு சொல்லி ஒரு ஒரு இட்லி கொடுத்தா நம்ம வாழ முடியுமா அப்ப கொடுக்கும்போது என்ன செய்யணும் அவங்க உங்களுடைய தகுதி நினைக்கிறான் நம்ம ஒரு சாதாரண ஒரு தலைவர்களுக்கு போய் பெரிய பெருசா மரியாதை மரியாதைக்குரிய ஒரு பொருளை கொண்டே இறைவனுக்கு எப்படி இருக்கணும் இருக்கணும்ல செய்யறது விட அதிகமா செய்யணும்ல அப்படின்னு நினைத்துக்கொண்டு நீங்கள் அதிகமாக செய்ய போனீர்களே ஆனால் அதுல உள்ள கோளார இஸ்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் ரொம்ப அற்புதமா நமக்கு விளக்குறாங்க என்ன சொல்றாங்க சரி இறைவன் உனக்கு தந்திருக்கிறான்

எவ்வளவு அதிகப்படுத்திருவ ரெண்டு ரகத்துக்கு பதிலா ஒரு நாற்பது ரகத்து அதிகப்படுத்திக்கிறவிய அதிகப்படுத்திக்க அது போதுமா அப்ப அல்லாஹ் தந்ததுக்கு நாற்பது ரகத்து கை கூட இருக்கிறேன் ஆவாது நீ எண்பது ரகத்து தொழுகிறப்பா எண்பது ரகத்து தொழுதா அவன் தந்து அருள் கிடைக்கிறது போதுமா ரெண்டு போதாது நாற்பதுக்கு போற நாற்பது போதாது எண்பதுக்கு போற எண்பதே தொழுவு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தொழுவு எண்பது ரகத்து தொழுவு அவன் தந்திருக்கிற அந்த பாக்கியத்தையும் இந்த எண்பது ரூபாய் தட்டில் வச்சா ஈக்குவல் ஆயிடுமா அவன் தந்திருக்கிற பாக்கியத்துக்கு நீ செய்யறதா இருந்தா நீ எவ்வளவு கூட செஞ்சாலும் பத்தாது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீ வணக்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தா கூட அவன் அவன் செஞ்சதுக்கு நான் கணக்கு தீத்துட்டுன்னு சொல்ல இயலுமா கணக்கு தீக்க இயலாது சிலது தான் கணக்கு தீக்கலாம் தாய் வந்து சோறு போட்டது நீ கணக்கு தீக்குவ மனுஷனுக்கு சிலது கணக்கு தீக்க இயலுமா தாய் நமக்கு சோறு போட்டா அதுக்கு எப்படி கணக்கு தீப்போம் நம்மளும் சோத்த போட்டு கணக்கு தீத்துருவோம் தாய் நமக்கு ட்ரெஸ் எடுத்து தந்தா குழந்தையா இருக்கும் போது நம்மளும் தாய்க்கு என்ன செய்வோம் அதை கணக்கு தீர்த்திருவோம் அதே மாதிரி நம்ம குழந்தையா இருக்கும்போது போது மலை ஜலம் தாய் சுத்தப்படுத்தினா அந்த தாய் தள்ளாத வயசுல படுத்து அதே மாதிரி நிலைக்கு ஆளாகும் நம்ம அதே மாதிரி தாய்க்கு சுத்தப்படுத்தி அதை கூட கணக்கு தீர்த்திருவோம் சுமந்து பெத்தால் அதை கணக்கு தீப்ப தாயுடைய கணக்குல எதை உனக்கு தீக்க ஏலும் செலவு தீக்க ஏலும் செலவு தீக்க ஏலுமா ஒரு தாய்க்கு செய்யற கணக்குல கூட பத்து மாதம் சுமந்து பெத்தாள்லப்பா அதுக்காக நீ அவ்வளவு கொஞ்சம் பத்து மாசம் வயிற்றுல முடியும் சுமந்து பெக்க ஏழுமா உனக்கு அது ஈடான ஒரு நன்றியை உன்னால செய்ய இயலுமா மனிதனுக்கு செய்ய முடிய மாட்டேங்குது மனிதர்களுக்கு செய்யற சிலதுக்கு தான் நம்மால் வந்து என்ன செய்ய முடியுது நன்றி நன்றி செலுத்த முடிகிறது சிலதுக்கு நன்றி செல் தோல்வியை தான் ஒப்புக்கொள்ள முடியாது அதுக்கு நிகர எங்களுக்கு முடியாது என்று தோல்வியை ஒப்புக்கொண்டு போயிட வேண்டியதான் அந்த தாய்மே அதை பெருசாக எடுத்துக்கிறவும் செய்யாது நான் பெத்தன் இல்லைப்பா அதுக்கு என்னப்பா செஞ்சேன்னு தாய் கேட்கவும் மாட்டான் அப்ப இறைவன் என்ன சொல்றான்னு கேட்டா நீங்க இறைவனுக்கு நீங்க செய்யற வணக்கம் பத்தாது நம்ம படுற கஷ்டம் பத்தாது இறைவனுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை சுமக்குவோம் இன்னும் கொஞ்சம் வேதனை அனுபவிப்போம் இன்னும் கொஞ்சம் கடவுளுக்காக நம்ம லைஃப் என்ன செய்வோம் அர்ப்பணிக்குவோம் என்று நீங்கள் நீங்களாக அதிகப்படுத்தி கொண்டு இறங்கினால் இறங்குங்க அப்பவாது நிறைவடைஞ்சிருமா நிறைவடைஞ்சிரும்னா இறங்குங்க நீங்க எவ்வளவு செஞ்சாலும் உதாரணமா நீங்க என்ன செய்றீங்கன்னா காலையில சுப வந்து உட்காருங்க சுபுகுல இருந்து மறு சுபுகு வரைக்கும் இந்த சுபுகல ஆரம்பிச்சு மறு வரைக்கும் தொழுதுகிட்டே இருக்கிறீங்க இல்லைன்னா தஸ்மீர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லாட்டி குரான் ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க இறைவனுடைய வணக்கத்திலேயே இருபத்தி நாலு மணி நேரத்தையும் கழிச்சிடுறீங்க ஒண்ணுமே செய்யல இது வந்து இது வந்து இருபத்தி நாலு அல்லாவுக்கு ஆக்கிட்டீங்க இது அவன் தந்ததுக்கெல்லாம் போதுமா போதாது எதுக்கே பத்தாது நீங்க மூச்சு விடுறீங்கல்ல ஒவ்வொரு செகண்ட் அந்த மூச்சு விடுறதுக்கே இது பத்தாது இந்த மூச்சு இந்த செகண்ட் மூச்சு விட்டதுக்காக வேண்டி இந்த செகண்ட் வணக்கம் அடுத்த செகண்ட் மூச்சு விடுறீங்கல்ல அதுக்கு அடுத்த செகண்ட் வணக்கம் இப்படி நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் மூச்சு இழுத்து மூச்சு வாங்கிட்டு வாழ்வதற்கு தேவையான ஒரு இன்பத்தை ஒரு பாக்கியத்தை அல்லாட்டு அனுபவிக்கிறீங்களே அதுக்கு கூட தேலி ஆகாது அப்போ கண்ணு கேப்ப செய்ய போறீங்க மூச்சுக்கு தானே செஞ்சுருக்குறீங்க காது கேப்ப செய்ய போறீங்க இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன செய்ய போறீங்க வயிற்றுக்கு என்ன செய்ய போறீங்க நாக்குக்கு என்ன செய்ய போறீங்க எவ்வளோ இன்பங்களை எல்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறானே அதுக்கெல்லாம் இப்படி கணக்கு தீர்க்க போறீங்க

கருணை நாளன்னு போகும்பொழுது நீ நாற்பத்தி செஞ்சாயின்ன ரெண்டு செஞ்சாயின கருணையிலான்னு போக போகிற அவன் செஞ்சே செஞ்சுட்டு போ அட எனக்கு நீ எவ்வளவு செஞ்சாலும் பற்றாது ஆனால் நான் வந்து இந்த ரெண்டரை காது போதும்னு எடுத்துக்கிட்டேன் நல்லா சொல்றான் நீ பற்றாது நீ வயிறார சாப்பிட்டு விட்டு அந்த ஒரு நாளைக்கு சோறு போட்டவனுக்கு ஒரு நாள் வேலை செய்யணும்ல அப்படி வேலை செய்யணும்னு எல்லோரும் எதிர்பார்ப்பான் நீ ஒரு அல்பம் தில்லை சொல்லு எனக்கு போதுங்கிறான் அல்ல அவன் போதுமாக்கிக்கிறான் உண்மையில் அவன் தந்த பாக்கியத்துக்கு அது பத்தாது இறைவன் என்னத்தை எதிர்பார்க்குறான் வயிறார சாப்பிடுறியா நல்லா சாப்பிடு சாப்பிட்டு போய் அழகம் இல்லை எல்லா போலும் அல்லா உக்குன்னு சொல்லு என்ன கணக்காயிடுச்சு சாப்பிட்டதுக்கு நன்றி முடிஞ்சு போச்சு உங்களுக்கு சாப்பிட்டதுக்கு அவன் எதிர்பார்க்கறது என்ன இது டேலி ஆகுமா இந்த மாதிரி தின்னுபுட்டு இதை சொன்னால் ஒருத்தன் ஹோட்டலில் போய் வயிறார சாப்பிட்டு போட்டு தேங்க்ஸ் என்ன பில்லு இல்லை பில்லு கேன்சல் பண்ணிடுவானா கேன்சல் பண்ண மாட்டான்ல தேங்க்ஸ் போதுமா அல்ல தேங்க்ஸ் தான் எதிர்பார்க்கணும் அப்போ இது எதுன்னு அவனை ஆக்கிக்கிறான் இது கணக்கு டேலி ஆகாது அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை அவ்வளோ சின்னதுக்கு ஒரு அலகம் இல்லை அப்படி போதும் அது பத்தாது அந்த சொல்ல சொன்ன அது சரியா போயிருமா அதுக்கு அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிச்சு அல்ல ஒரு கோடி ரூபா உங்களுக்கு தரலாம் இந்த கோடி ரூபாய்க்கு அல்ல உங்கள்ட்ட எதிர்பார்க்கறது கூட ஒரு அலகம் இல்லாம உங்களுக்கு தெரியும் ஒரு கோடி ரூபா வந்துச்சு அலகம் தெரியல அல்ல என்ன செய்யறான் பாடைய நடிகான் நன்றி செலுத்தி விட்டான் என்ன நன்றி இது பெரிய விஷயம் கோடி ரூபாயை வாய் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அலகம் தெரியல நன்றியாது அது உண்மையான போதுமான நன்றி இல்ல அவன் போதுமாக்கி கொள்கிற நன்றி உண்மையில போதாது அல்ல என்ன செய்யறான் இது சொல்றாங்க இந்த கான்செப்ட மட்டும் விளங்கிட்டான்னு சொன்னா வணக்குங்கிற பேரில் மனுஷன் கஷ்டப்பட மாட்டான் இஸ்லாம் எப்படி மக்களை பக்குவப்படுத்துது முதல்ல விளங்கி கேட்பான் நம்ம செய்யற வணக்கங்கள் எல்லாம் அவனுடைய தகுதிக்கு நீ செய்யவே இயலாது உன் பலவீனத்துக்கு தகுந்த வாரத்தை அவனால் செய்ய முடியும் உன்னை முழுசா நீ அர்ப்பணித்தாலும் சரி அவன் தந்திருப்பதற்கும் அவனுடைய தகுதிக்கும் தகுந்த வாரம் உன்னால் செய்யவே இயலாது நீ வணங்குற சஜிதா இருக்க இந்த சஜிதாவுக்கு மேலதான் உன்னுடைய அதிகமான பணிவு இது போதுமா இதுக்கு மேல எவ்வளவு பணியும் முடியாது உனக்கு உனக்கு அவ்வளவுதான் முடியும் அதை நிறுத்திக்க அப்படின்னு சொல்லு எப்படி சொல்றாங்க பாருங்க அமலகுல் உங்களில் எவராக இருந்தாலும் சரி அவருடைய அமல் இருக்க நல்லறம் அதுவே அவரை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லாது பாருங்குகில அகதன் அமலுல் ஜன்னா உங்களில் எவரா இருந்தாலும் சரி நான் இவ்வளவு செஞ்சுட்டேன் இதுக்கு கண்டிப்பா சொர்க்கம்தான் நான் ஒரு அஞ்சு வேலை விடாம நான் சொல்லுது விட்டேன் ஒரு ரமலான் கூட நோம்பு மிஸ் பண்ணாம நோன்ப வைத்து விட்டேன் கணக்குப்படி ஜக்காத்து கொடுத்து விட்டேன் ஹஜ்ஜும் செய்து விட்டேன் ஹராமில் இருந்தெல்லாம் விலகி விட்டேன் சுண்ணத்தை எல்லாம் நிறைவேற்றி விட்டேன் அப்படின்னு நீ சொன்னாலும் அதுக்கு சொர்க்கத்துக்கு டேலி ஆகுமான் ஆவாது உன் அமலுக்கு கரெக்டா இல்ல மார்க் போட்டு இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு ஒரு ரெண்டு ரூபா இது ஒரு பத்து நிமிஷம் இதுக்கு ஒரு ஒரு ரூபான் கணக்கு போட்டா என்ன உனக்கு கிடைக்கும் சொர்க்கத்துக்கு விலையா ஆகுமா இது நீ இருபத்தி மூணு வருஷம் செய்யற வழக்கத்துக்கு கரெக்டான நீ உலகத்துல கூலி வாங்குற அந்த கூலியை போடுவோம் உலகத்துல ஒரு நாளைக்கு என்ன சம்பளம் வாங்குற மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறியா மாசத்துக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபா வாங்குறத வேலைக்கு மூவாயிரம் ரூபா வாங்கினா ஒரு நாளைக்கு நூறு ரூபா வாங்குற அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீ நூறு ரூபாய் சொன்னா அப்ப ஒரு மணிக்கு எவ்வளவு ஆகுது கணக்கு பண்ணி பாத்துக்க நாலு ரூபா ஆகுது ஒரு மணிக்கு நாலு ரூபாய் பத்து நிமிஷம் தொழு சரி அதுக்கு ஒரு ரெண்டு ரூபா இதெல்லாம் கணக்கு பண்ணனு ஒரு நாளைக்கு உனக்கு என்ன தரலாம் அஞ்சு வேலை தொழுறதுக்கு நீ அந்த டைத்துக்கு அல்ல கணக்கு பண்ணி மூவாயிரம் ரூபாய் சம்பளம் போட்டு அது பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் போடுவோமே ஒரு தடவை வந்து நீ தொழுதுட்டு போறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் போடலாம் ஒரு நாளைக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நீ சம்பாதிக்கிற அப்ப ஒரு ஒரு எத்தனை வருஷத்துல கணக்கு பண்ணிக்க இதுக்கெல்லாம் பார்த்து என்ன செய்யுமா அங்க கூப்பிட்டு இந்த பாரு உனக்கு உன் பேர்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது இந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போட்டது ஒத்துக்க சரியா போ அதான் தரலாம் அமலுக்கு எப்படி சொர்க்கம் தர்றது என்னத்தை கிழிச்சு விட்டோம் இதுக்கு போய் சொர்க்கம் தர்றதுக்காக வேண்டி நோம்புக்கு என்ன தருவது நோம்புக்கு ஒண்ணு போய் தரக்கூடாது என்ன நோம்புல நல்லா வயதாக புடைக்க சாப்பிட தான் செய்யறோம் நோம்பு கஷ்டமா படுறோம் பகலுக்கு பதிலாக ராத்திரியில சாப்பிடறோம் டபுளா சாப்பிடறோம் நிறைய செலவு பண்றோம்

நாங்க இறைவன் திருப்தி அடைய அளவுக்கு அப்படி செய்ய முடியாது நீங்க அல்லாவுடைய ரசூலா இருக்கிறீங்க நீங்க அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி நிறைய செய்வீல்ல உங்க கதி அப்படித்தானா அப்படின்னு கேட்கறாங்க ரசூல் சுல்லாசன் அவங்களை பார்த்து சகாபாக்கள் அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்க நானும் தான் நானா இருந்தாலும் எனக்கு அல்ல சொர்க்கம் தருது அமலுக்கா என் அமலுக்கு கணக்கு போட்டா சொர்க்கம் கிடைக்காது என் அமலுக்கு கணக்கு போட்டா உனக்கு நூறு ரூபாய் தரலாம் எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் தரலாம் அல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரலாம் அது வித்தியாசம் உனக்கு எனக்கு இருக்கலாமே தவிர சொர்க்கத்துக்கு போதுமானது ஆகுமா அது அதுக்கு ஆகாது நானும் தான் எனக்கு முடியாது அவனுடைய அருளால் இறைவன் என்னை போர்த்தி தவிர எனக்கு சொர்க்கம் போக முடியாது அமலுக்கு அமலுக்கு கரெக்டான எனக்கு சொர்க்கம் கிடைக்காது போடுறதோட வச்சுக்க ஒரு ரூபாய்க்கு பதில இருபதாயிரம் வச்சுக்கேன்னு போட்டு தந்தாலே தவிர நான் சொர்க்கத்துக்கு போவே இயலாது அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டு அதனால இப்ப சத்தி தூ நடுத்தரமா போகுது உங்க அம்மனால போவ இயலாது கருணையில தான் போக போறீங்க சொன்னதை செஞ்சுட்டு போவ இயலா இறைவனை நாங்கள் திருப்தி படுத்த போறோம் இறைவனுக்கு இன்னும் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க போறோம் இது என்னது கொண்டு தேவை எவ்வளவு அர்ப்பணிச்சாலும் நிறைய நிறைவடைய போறது இல்லை அப்ப அப்ப என்ன செய்யணும் சொன்னதை செஞ்சுட்டு போயிட வேண்டியதான் முடியும் சொன்னா செய் எப்படி முடியும் இறைவன் தந்திருக்கிற அவ்வளவு அறுப்பு நன்றி செலுத்தியில ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாவது ஹரிசல் இருக்கிறது அதுபோக ரசூசல்ல நிறைய நிகழ்ச்சிகள் அவங்க வாழ்நாளில் இது மாதிரி சம்பவங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த அறிவுரை திருப்பி திருப்பி சொல்றாங்க இந்த பாரு திருப்தி திருப்திப்படுத்த நினைச்சுன்னா உன்னால முடியாது அவன் சக்திக்கு தகுந்தவாறு அவனுடைய அருட்கொடைக்கு தகுந்தவாறு நீ அவனுக்கு வணக்கஞ்சலத்தின் இறங்குனா நீ தோத்து போயிடுவ என்பதை ஒவ்வொரு கட்டத்திலையும் வளர்க்குறாங்க ஒரு நாள் வர்றாங்க வீட்டுக்கு வர்றாங்க மனைவி கிட்ட வரும் பொழுது அவங்க மனைவி ஆயிஷா நாயியோட ஒரு அம்மாவும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க ரசூல் வீட்டுக்கு வர்றாங்க வீட்டில் இன்னொரு பெண்மணி இருந்து ரசூல் ஆயிஷா நாயியோட பேசி கொண்டு உரையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்ப ஆயிஷா நாய்கிட்ட ரசோல்சல்லா சில கேட்கறாங்க மண்ஹாதிகி இந்த அம்மா யாரு புதுசாக ஒரு அம்மா உட்காந்துருக்காங்களே இவங்க யாரு அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க புலானா தகுப்புறம் சலாத்திகா இவங்களை தெரியாதா இவங்க தான் நல்ல நிறைய தொழுவாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க அந்த பொம்பளை தான் அது அப்படி பேமஸ் ஆன பொம்பளை இந்த பொம்பளை இந்த பொம்பளை யாரு அந்த ஆயிஷா நாயிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற அந்த பெண்மணி எப்படி பேர் வாங்கி இருக்கிறாங்க கேட்டா அந்த ஊர்ல ரொம்ப தொழுவுற பொம்பளைன்னு பேர் வாங்கி இருக்கிறாங்க அதை ஆயிஷா நாய் சொல்லி இந்த ரொம்ப தொழுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல அவ்வளவு அப்படின்னு ரசூல்லா அவங்க அறிமுகப்படுத்துறாங்க அப்ப ரசூல்லா இதெல்லாம் ஒரு பேச்சா சொல்லிட்டு

இதுல அல்லாவுக்கு என்ன உனக்கு தான் நீ தான் சரிச்சு போயிருவ பத்தாதுமா கடைசியில நீ இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டாயிரம் தோப்பு கருணை போட்ட உடனே பத்தாது நீ நான் செஞ்சு அருள் கொடுக்க இது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவேன் இதுல அப்படி உதாரணம் காட்டுறாங்க அல்லாவை வந்து எப்படிப்பா நீங்க திருத்தி திருத்தி படுத்த நினைக்கிறீங்க எப்படிப்பா முடியும் அதனால சொன்னதை செஞ்சுட்டு போங்க பாயிண்ட் என்ன இறைவன் அவன் உங்களை படைச்சவனுக்கு தெரியும் இது பத்தாவதுதான் உங்க பலவீனத்துக்கு நம்ம என்ன செய்யறோம் இது போதும் நினைக்கிறோம் நம்மளே உலகத்தில் எப்படிங்க செய்யறோம் உலகத்தில் ஒரு தாய் தண்ணி கேட்குறா தண்ணி கேட்கும் பொழுது இப்போ மகள்கிட்டையும் மகன்கிட்டையும் கேட்குறான் அவன் தண்ணி எடுத்துகிட்டு வர்றான் அப்போ இந்த ரெண்டு வயசு மூணு வயசு குழந்த சும்மா ஒரு சின்ன தமிழரில் தண்ணி எடுத்துகிட்டு வருது அது யூஸே ஆகாது அந்த தாய் என்ன பண்ணுவா பயங்கர சந்தோஷம் இங்கே பாரு நான் இவன்ட்டு தான் தண்ணி எடுத்துகிட்டு சொன்னோம் இந்த குழந்தை பறி இந்த தண்ணி யூஸ் நாக்கில் தளவுறது கூட பத்தாது அதை தண்ணின்னு எடுத்துகிட்டு தருது என்ன செய்யும் அது யூஸ் ஆடு கொஞ்சி அந்த அன்பை பாக்குது இந்த தண்ணி கேட்டணும் நான் தர்றிய அப்ப அது ஒண்ணுக்கு உதவுமா அந்த தாய் வந்து இந்த குழந்தையுடைய இந்த சின்ன விஷயத்துல திருப்தி அடைஞ்சிடறா அது போதும் அர்த்தம் கிடையாது இந்த குழந்தை உள்ளதா முடியும் இப்படிதானே இருக்கு இந்த குழந்தை என்ன செய்யும் நம்ம எல்லாம் குழந்தை அல்ல பாக்குறோம் நம்மள எல்லாம் எப்படி பாக்குறோம் குழந்தை நிலை இருக்கு உனக்கு என்ன போக முடியும் நான் எவ்வளவு கருணையான நான் பச்சை குழந்தை ஒரு தாய்க்கு தரும்போது அது எவ்வளவு அன்பா எடுத்து அந்த மாதிரி ஆள் பானா உனக்கு போட்டு கசைக்கு புளிஞ்சு முடியாட்டால் முடிக்கிற ஆள் கிடையாதுன்னா அப்படிங்கிறதுனால என்ன செய்யறான்ல அதை வந்து நம்ம அவ்வளவு சின்னதுல திருப்தி அடைஞ்சுக்கலாம் அப்ப இது நாற்பத்தி மூணாவது ஹதீஸ்ல இடம்பெற்று